ஒரு விவசாயி தன்னோட நிலத்துல நெல் விவசாயம் செஞ்சுகிட்டு இருந்தாரு அவரோட வீட்டுக்கு பக்கத்துல இருக்குற மரத்துல ஒரு பெரிய மரம் இருந்துச்சு அதுல நிறைய காக்காய் வாழ்ந்துகிட்டு வந்துச்சுங்க எப்பவும் தன்னோட வீட்டை சுத்தி சத்தம் போட்டுக்கிட்டே இருந்த கா இருந்தாலும் தன்னோட இருந்த பழைய சாப்பாடு தனியங்கள்னு காக்கைகளுக்கு சாப்பிட கொடுப்பாரு ஒரு நாள் அவரோட விவசாய நிலத்துக்கு நிறைய வெட்டு கிளிகள் வந்துச்சுங்க அதுங்க நிறைய தானியங்கள் மண்ணும் இல்லாம பயிர்களையே தின்னு தீர்க்க ஆரம்பிச்சுச்சுங்க அதை பார்த்த விவசாயி ரொம்ப வருத்தப்பட்டாரு எவ்வளவு கஷ்டப்பட்டாவது இந்த வெட்டுக்கிளிகளை துரத்தணும்னு முயற்சி செஞ்சாரு ஆனா நிறைய வெட்டுக்கிளிகள் இருந்ததால அவரால எல்லாத்தையும் விரட்ட முடியல ரொம்ப வருத்தப்பட்ட விவசாயி ஒண்ணுமே செய்ய முடியாம வருத்தத்துல அங்கேயே உட்காந்து தன்னோட நெல் பயிர்களை வெட்டு கிளிகள் தின்னு நாசமாக்குறத பார்த்துக்கிட்டு இருந்தாரு வருத்தமா உட்கார்ந்து இருந்த விவசாயிய பார்த்த காகங்கள் உடனே பறந்து வந்து வெட்டுக்கிளிகளை பிடிச்சு திங்க ஆரம்பிச்சுங்க இதை பார்த்த விவசாயிக்கு ரொம்ப சந்தோஷம்